march மாதம் புனித வார கொண்டாட்டங்களில் பங்கேற்க மில்லியக்கணக்கான மக்கள் ரோம் நகருக்கு சென்றனர். குருத்தோலை ஞாயிறு அன்று புனித பேதுரு சதுக்கத்தில் நடைபெற்ற திருமறை கொண்டாட்டத்திற்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் தலைமை வகித்தார். ஆனால் அவர் குருத்தோலை பவனியில் ஊர்வலத்தில் பங்கேற்கவில்லை, மறையுரை வழங்கவில்லை. இந்த முடிவானது உடல்நலக் கோளாறு காரணமாகவா இல்லையா என்பதை வத்திக்கான் தெளிவுபடுத்தவில்லை. புனித வியாழன் அன்று ரோம் மறை மாவட்டத்தின் ஆயராக கிறிஸ்மா திருப்பலியை கொண்டாடிய திருத்தந்தை அவர்கள் மாலையில் பாரம்பரிய பாதங்களை கழுவும் சடங்கிற்காக பெண்கள் சிறைக்கு சென்றார். அவரது செயலால் கைதிகள் நெகிழ்ச்சி அடைந்தனர். அங்கு மன்னிப்பின் முக்கியத்துவம் குறித்து திருத்தந்தை அவர்கள் சிந்தனை வழங்கினார்.
ஒரு முறை ஞானியான வயதான பெண்மணியினை பார்த்தேன். அப்போது அவர், இயேசு கிறிஸ்து ஒருபோதும் மன்னிப்பதில் சோர்வடையவில்லை என்றார். ஆம், மன்னிப்பு கேட்டு சோர்வடைகின்றவர்கள் நாம் தான்.
Non si stanca mai di perdonare.
சோர்ந்து போகாமல் இருக்க இன்று இறைவனிடம் அருள் வேண்டுவோம்.
Siamo noi stancarci di
சிறிது பெரிது என்று நமக்கு எப்போதும் தோல்விகள் இருக்கலாம்.
Chiediamo oggi al Signore la grazia di non stancarsi.
ஆனால் இறைவன் எப்போதும் நமக்காக திறந்த கரங்களோடு காத்திருக்கிறார்.
Una volta una preghiera.
அவர் மன்னிப்பதில் என்றுமே சோர்வடைய மாட்டார்.
அடுத்த நாள் கடைசி நிமிடத்தில் கொலோசியத்தில் உள்ள சிலுவையின் பாரம்பரிய புனித வெள்ளி சிலுவை பாதை நிகழ்வில் திருத்தந்தை அவர்கள் கலந்து கொள்ளவில்லை. புனித சனிக்கிழமை அன்று பாஸ்கா திருவிழிப்பு திருப்பலிக்கு திருத்தந்தை அவர்கள் தலைமை தாங்கினார். மேலும் ஞாயிற்றுக்கிழமை அன்று ஊருக்கும் உலகிற்கும் என்ற சிறப்பு ஆசிரை வழங்கினார். இந்த கொண்டாட்டத்துடன் ரோமில் உள்ள ஒரு பரபரப்பான காலம் முடிவுக்கு வந்தது. உயிர்ப்பு பெருவிழா சமயத்தில் ரோம் நகரானது உலகம் முழுவதிலும் இருந்து பயணிக்கும் மில்லிய கணக்கான திருப்பயணிகளை வரவேற்பது குறிப்பிடத்தக்கது.